வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் கடக ராசிக்காரர்களுக்கான இன்றைய ராசி பலன் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடக ராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே இன்றைக்கி எந்த ஒரு வேலையை செய்யும் போதும் நம்பிக்கையும் மன உறுதியும் நிச்சயமாக தேவை. ஓகேங்களா? இன்றைய நாளில் உங்களுக்கு வந்து நிறைய சாதகமான விஷயங்கள் இல்லைனாலுமே நீங்கள் மன உறுதியோடு இருக்கும்போது உங்கள் மனசும் உற்சாகமாக இருக்கும். நீங்கள் செய்கிற வேலையிலையும் நல்ல பலன்கள் கிடைக்கும். ஓகேங்களா? உங்கள் மனசில் நெகட்டிவ் தாட்ஸ் ஏற்பட்டால் கூட நீங்கள் அதை முடிஞ்ச வரைக்கும் பாசிட்டிவாக மாற்றிக்க பாருங்கள். அடுத்ததாக கடகராசிக்காரர்களோட வேலை மற்றும் தொழில் பலன் பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி உங்களுக்கு அதிகப்படியான வேலைகள் வந்துட்டு இருக்கும். நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து கரெக்டாக திட்டமிட்டு செய்யுங்க. ஏன்னா நிறைய வேலை இருக்கும்போது மிஸ்டேக் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் எல்லா ஒர்க்கையும் கரெக்டாக பிளான் பண்ணி செய்யும்போது குறித்த நேரத்துக்குள்ளே செஞ்சு முடிக்க முடியும். அதற்கான நற்பலன்களும் கிடைக்கும். ஓகேங்களா? அடுத்ததாக கடக ராசிக்காரர்களோட காதல் மற்றும் திருமண பலன் பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி உங்களுக்கும் உங்கள் லைஃப் பார்ட்னருக்கும் இடையில் ஒரு சில கேப் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதை தயவு செஞ்சு அனுமதிக்காதீங்க. ஓகேங்களா? இன்றைக்கி நீங்கள் ரொம்பவே ஈஸியாக எமோஷனாக ஆயிடுவீங்க. அண்ட் இது வந்து உங்கள் ரெண்டு பேர்க்கிடையே ஒரு கேப் வர்றதுக்கான வாய்ப்பை கொடுக்கும். ஸோ தயவு செஞ்சு ரெண்டு பேர்க்கிடையே கேப் வர்றதுக்கு நீங்கள் சான்ஸ் கொடுக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களோட எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு உங்களோட பார்ட்னர் கூட ஃப்ரெண்ட்லியாக இருந்தீங்கன்னா லைஃப் ரொம்பவே நல்லாயிருக்கும். அண்ட் அடுத்ததாக கடகராசிக்காரர்களோட பணம் மற்றும் நிதி நிலைமை பலன் பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி உங்களோட லட்சியம் சேமிப்பில் தான் இருக்க போகுது. முடிஞ்ச அளவில் உங்ககிட்ட இருக்க மொத்த பணத்தையும் சேமிக்கணும்னு சொல்லி யோசிப்பீங்க. பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நேர்மறையான அணுகுமுறை தான் இன்றைக்கி உங்களுக்கு கை கொடுக்கும். ஓகேங்களா? அடுத்ததாக கடக ராசிக்காரர்களோட ஆரோக்கிய பலன் பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி இனிப்பு உணவு வகையை வந்து உட்கொள்கிறத தவிர்த்துக்கோங்க. ஏன்னா பல்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஸ்வீட் ஐட்டம் சாப்பிட வேண்டாம். ஹெல்தி ஃபுட் சாப்பிட்டு ஹாப்பியாக இருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வீடியோ பிடிச்ச மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.